காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஹோசிமின் சிட்டிலேருந்து உக்கோ ஐலண்டு நோக்கி போக போகிறோம். அதுக்கு இடையில ரச் கயா அப்படின்ற ஊரில் தான் இன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணுறோம். இதுக்கு இடையில் நம்ம வந்து டூ வீலரில் போகிறோம், மினி பஸ்ஸில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம். இந்த ஊர் ரோடு, ஜனங்க, இந்த ஊரோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறோம். இரநூறு டாலரை வியட்நாம் டாங்காக கன்வெர்ட் பண்ணிக்க போகிறோம். யார் நல்ல ப்ரைஸ் கொடுக்குறாங்களோ அதை ஆளை நேரத்தையே போய் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அந்த ஆள்கிட்ட தான் இப்போ போகிறோம். நூறு டாலருக்கு இருபத்தேழு லட்சத்தி ஆயிரம் ரூபா அப்படின்ற கணக்கு. இரநூறு டாலருக்கு ஐம்பத்தி நாலு லட்சத்தி ரெண்டாயிரம் ரூபா. இதை வாங்கிக்கிட்டு அப்படியே ஒரு காப்பியை சாப்பிட்டு அந்த ரோட்டில் உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிராபை பிக் பண்ணி, கிராப்னா டூ வீலர் கிராப், அதை எடுத்துக்கிட்டு போக போகிறோம். வாங்க, நம்ம டாலரை மாற்றுறது நல்ல நாலு இடத்துல விசாரிச்சு தான் பண்ணணும். இருபத்தஞ்சி லட்சம் தாரேன்றான், இருபத்தஞ்சரை லட்சம். ஸோ இங்கே தான் நல்ல பெற. காலையிலேயே ஐஸ் காப்பி தான் குடிக்கிறானுங்க. ரோட்டு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு பிளாட்ஃபார்மில் பிளாட்ஃபாரத்தில் கடையை போட்டு வச்சுருக்காங்க. டெய்லி தான் இந்த பிளாட்ஃபாரத்தில் கடை போடுறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் சுத்தப்படுத்தி க்ளீனாக வச்சிடுறாங்க. ஆனால் எங்கே பார்த்தாலும் சரி சிகரெட்டு நாத்தம், சிகரெட்டு நாத்தம், சிகரெட்டு நாத்தம். எத்தனை நான் நல்லா சிகரெட்டு ஒரு காலத்தில் குடிச்சாள் தான். இப்போ சொல்கிறதெல்லாம் வந்து நூறு சதவீதம் உண்மையெல்லாம் கிடையாது. கூகுளில் தெரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிற தகவல்கள் அவ்வளோதான். இவங்க ரோடு போடுற காஸ்ட் வந்து ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு நாற்பதாயிரம் ரூபா ஆகுது. எட்டுலேருந்து ஒம்பது வருஷம் வரைக்கும் அந்த ரோடு தாக்கு பிடிக்குதுன்றாங்க.
அப்ராக்சிமேட்டாக.
இதே இது நம்ம வந்து இந்தியாவில் ரோடு போடுறது பதினோராயிரம் ரூபா அப்ராக்சிமேட்டாக ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு.
அதாவது நாலில் ஒரு பகுதி தான் நமக்கு செலவு, அவங்க செலவில்.
இது வந்து நாலு வருஷம் கூட தாக்கு பிடிக்கிறது இல்லை, மூணுலேருந்து நாலு வருஷம். ஆனால் ரோட்டில் பாருங்கள், ரோட்டில் ஒரு சின்ன சின்ன பள்ளம், குழி, மேடு பள்ளம் இருக்காது. ஏன்னா மெயின்டெனன்ஸுக்கும் சேர்த்து தான் கொண்டு போடுறாங்க. தான் போட்டிருக்கேன். வியக்கல் தெரியல மேபி போடு. இந்த மாதிரி கியா காரு எவ்வளோ சின்ன நம்ம மாருதி மாதிரி இருக்கு. இதை வந்து நம்ம ஊரில் இன்ட்ரடியூஸ் பண்ணலை. டாக்ஸி அது கியா டாக்ஸி. வரல. சைகானை சுற்றி காட்டப்போ சைகான்னாலும் ஹோசிமின் சிட்டினாலும் ஒன்று தான். ட்ரியோ நான் ட்ரியோ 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 எப்படிலாம் போகிறான் பாரு. அண்ணன் வச்சிருக்க வண்டி வேண்டா. சைகானை சுற்றி காட்ட போறேன். நல்லா தான் இருக்கு. நம்ம ஊர்ல இருக்காப்புல கார் கண்டி இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு சந்து ஒரு இந்து இருக்கிற எங்கேயும் நகரவே முடியாது. அதுக்கு பதிலாக தான் அந்த காரு, ஒவ்வொரு காருக்கும் அவ்வளவு டாக்ஸி போடுறாங்களா. யாருமே கார் வாங்க மாட்டாங்களா. டாக்ஸை பார்த்து பயந்துக்கிட்டு எல்லாரும் டூ வீலர் தான். கார் வந்து நான் பெரிய கோடீஸ்வரன் நம்ம ஊர் மாதிரியே பல திறமைசாலிகள் இருக்காங்க. எப்படி பிளாட்ஃபார்ம்ல நின்றுட்டே போவோம்ல, இந்த பாரு, இந்த பொண்ணு வந்து பிளாட்ஃபார்ம்ல தான் வருது. அதே பழக்கடையெல்லாம் வச்சிருக்காங்க. பழக்கடை பாண்டி பிளாட்ஃபார்த்தை அழகா ஆக்கிரமிச்சிருக்கான். போப்பா, நீ தமிழ்நாட்டிலேயே சுத்திக்கிட்டு ஃபாரின்ல இருக்கேன்னு தாவுற. கரும்பு கரும்பு ஜூஸு அதுவும் அதே வேக்காடு தான். நம்ம ஊர்ல மெட்ராஸ்ல எப்படி வேகுமோ ஹியூமிடிட்டி அதே தான் இங்கேயும் இருக்கு. அதை விட கொஞ்சம் கூட கூட இருக்குன்னு சொல்லலாம். பார், ஒரு கம்பெனியவே வண்டியில கட்டி கொண்டு வரான். ஒரு ஒருத்தர் ஜோசியம் சொல்லுவார்ல, நம்ம மேல டிங் டிங் ஜங் டிங் டிங் ஜங் காங் காங் ஜிங் ஜிங் ஜங், அது அந்த ஆள் வியட்நாமிஸ் பாஷை படிச்சாலும் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இந்த ஊர் பாஷை. அப்படியே மேல பாப்பாரு, என்னமோ ஒரு நாலு வார்த்தையை சொல்லிட்டு உடனே இப்படி இப்படி இருக்குன்னு. அது பார்த்துருப்பீங்க, யூடியூப்லயே இருக்க ஒரு வீடியோ. அந்த பாஷைக்கும் இந்த பாஷைக்கும் பெருசா வித்தியாசம் இல்லை. நேற்று எடுத்தது வாக்கிங் ஸ்ட்ரீட்டு, இன்னைக்கு எடுக்கிறது டூ வீலர் ஸ்ட்ரீட். வந்துக்கிட்டே இருந்தோம். வண்டி மக்கள் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இந்த பஸ்ஸுக்கிட்ட நிப்பாட்டிட்டேன். இந்த பஸ்ஸில் போக போகிறோம். பஸ் வந்தாச்சு. ஊரெல்லாம் பஸ்ஸில் என்னன்னா முதல்ல செருப்பை கழட்டிடுவாங்க. செருப்போ ஷூவோ கழட்டிட்டு அப்புறம் தான் போகணும். பாரு, அங்கே போனால் நமக்கு ஒரு கவர் கொடுத்துருவாங்க. கண்ணாடி இருக்கா? இருக்கு. ஏறும் ஏறும்போதே என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு கவரை கொடுக்குறாங்க. அந்த கவரில் நம்மளுடைய செருப்போ ஷூவோ இருந்துச்சுன்னா போட்டுறணும். வண்டிக்குள்ளே வந்து மண்ணு வரக்கூடாது அப்படின்ட்டு. வியட்நாமோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தா நம்ம ஹிஸ்ட்ரி மாதிரி தான். ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருஷம் கதையை பார்த்தீங்கன்னா அதில் ஆயிரம் வருஷம் சைனாக்காரன்ட்டு அடிமையாக இருந்தான். அப்புறம் சைனாக்காரன் போனால் ஆயிரத்தி எட்நூறுகளில் பிரெஞ்சுக்காரன் வந்து பிடிச்சிக்கிட்டான். அவனுகிட்டேருந்து தப்பிக்கணும்னு விடுதலைக்காக நிறைய போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டமெல்லாம் எதுவும் வெற்றி பெறவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ரெண்டாவது உலக போர் பிரான்ஸ்காரனை விரட்டி விட்டு ஜப்பான்காரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இவங்களை பிடிச்சிட்டான். யுத்தம் கடுமையாக போயிட்டு இருக்கு, முடியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஹிரோஷிமா நாகசாகியில குண்டு போட்டவனையும் ஜப்பான்காரன் இங்கேருந்து துண்டை காணும் துணியை காணும்னு போயிட்டான். இவங்களும் விடுதலை விடுதலைன்னு கத்தி நாடு விடுதலை ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சா விட்டு போன போனான்ல விட்டு அவன் திரும்பி வந்து உட்கார்ந்தான் பிரெஞ்சுக்காரன், நான் ஏன்டா விட்டு போறேன் உங்களை அப்படின்னு. அப்புறம் அவன்கிட்டையும் கடுமையாக சண்டை கிண்டையே போட்டு ஐம்பத்தி நாலு வாக்கில் இவங்க வர்றாங்க தனியாக. அப்படி பிரிக்கும் போது அதுக்குள்ளேயும் இங்கே கோல்டு வார் ஸ்டார்டட். யார்? ரஷ்யாவுக்கும் யூஎஸ்ஏக்கும், யூஎஸ்எஸ்ஆருக்கும் யூஎஸ்ஏக்கும், நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு. அது மாதிரி இந்த வியட்நாமையும் ரெண்டா, South Vietnam, North Vietnam. North Vietnam communist கையிலையும் சவுத் வியட்நாம் கேபிட்டலிஸ்டிக் ஆகுது. அதில் பெரிய தலைவர் வந்து ஹோசிமின் அப்படின்றவர். ஹோசிமின் பார்த்தா ஒரு நாற்பத்தஞ்சு கிலோவோட வெயிட் இருக்க மாட்டார். அவ்வளவு ஒல்லி ஒல்லி ஒல்லி. ஆனால் ஜனங்கிட்ட அவ்வளவு பேர். இவங்க முதல்ல அகிம்சையில தான் வந்து போராட ஆரம்பித்தோம். எங்களுக்கு யுத்தம் தான், யுத்தம் தான்டா எங்களுக்கு வழி செய்யும்ட்டு கொரில்லா வார்ஃபேர். இந்த ராம்போன்னு ஒரு படம் வந்துச்சு, பார்த்துருப்பீங்க, சில்வஸ்டர் ஸ்டாலோன். வியட்நாம்ல திரும்பி வருவான் பைத்தியம் பிடிச்சாப்புல. ஆமா, அந்த அளவுக்கு தான் அவங்க பிராண்டி விட்டானுங்க. வியட்நாம்ல உள்ள அந்த அமெரிக்க சோல்ஜர்கள் ஒவ்வொருத்தருக்குமே கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிக்கிறாப்புல. சைக்காலஜிக்கல் இம்பாக்ட் இவங்களுடைய கொரில்லா வார்ஃபேரால அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. இருபது வருஷம் போராடி பார்த்துட்டு ஐம்பத்தி நாலுல இருந்து எழுபத்தி அஞ்சு வரைக்கும் ஏன் எங்களை விட்டா போறோம் அப்படின்னு சொல்லி, நான் அதுக்குள்ளேயுமே இந்த கார்பெட் பாம்பிங் எல்லாம் இங்க பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்பெல்லாம் இடத்துலையும் குண்டு மழை பொழிஞ்சிருக்காங்க. இவங்க எல்லாம் பூமிக்கு கீழே தொலைய போட்டு அதுக்குள்ள வாழ்ந்திருக்காங்க. அதுல இருந்தே எதிர்ப்பு தெரிவிச்சு சண்டை சண்டை சண்டை, இருபத்தோரு வருஷம் சண்டை. இருபத்தோரு வருஷம் சண்டைக்கு பிறகு சவுத் வியட்நாமும் நார்த் வியட்நாமும் ஒன்னாச்சு, ஒரே கம்யூனிசம். அதுக்குள்ளே அறுபத்தொன்பதுலயே அவரு ஹோசிமின் தவறி போயிட்டாரு. கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆச்சு எயிட்டி சிக்ஸ்ல. அப்ப அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகும்போது உங்ககிட்ட ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு காஃபில பாத்தீங்கன்னா நம்பர் டூ எக்ஸ்போர்ட்டர் இருக்காங்க. காஃபி பிளான்டேஷனே கிடையாது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அரிசி எக்ஸ்போர்ட் இன்னைக்கு பண்றாங்க, அரிசிகள் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகி எழுபத்தி அஞ்சு எழுபத்தாறுகள்கிட்ட ஃபார்ம் ஆகி எண்பத்தாறுக்குள்ளேயே வந்து நம்ம தொண்ணூறுகளில் ஓப்பன் பண்ணி விட்டோம் சந்தை பொருளாதாரத்தை. இவங்க எயிட் எண்பத்தி ஆறுலயே சந்தை பொருளாதாரம் ஓகே அப்படின்ட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் இருந்தா கூட வளர்ச்சி பாதையில நிறைய போயிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் யாருமே அரசியலே பேசுறது இல்லை, அரசியல் பேச்சே கிடையாது. அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, சிறப்பாக இருக்காங்க.
ரச் கியா வந்து சேர்ந்துட்டாங்க. ரச் கியா ரோடும் பாருங்க, அதே மாதிரி தான் இருக்குது.
குயின் சிட்டி ஹோசிமின் சிட்டியில் என்ன மாதிரி ரோடு இருக்கும்?
வியட்நாமில் என்ன மாதிரி ரோடு இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே. இந்த ஊரோட ஜனத்தொகை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் தான், ஒன்றும் கிடையாது. கடற்கரை ஓரம் இருக்குது. அந்த பூக்கோ தீவுக்கு போகிறதுக்காக இந்த ஊர்லேருந்து போவாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டோட கேபிட்டல் இது. ரெண்டு லட்சம் பாப்புலேஷன் உண்டான ஒரு நகரத்தில் எந்த மாதிரி ரோடு வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி நம்ம இந்த ஊரில் தான் தங்குறோம். நாளைக்கு காலையில் இங்கேருந்து ஃபெர்ரி, ஃபெர்ரினா என்னது, கப்பல், கப்பல்லே சின்ன கப்பல், அந்த கப்பலில் தான் போய் இங்கேருந்து பூக்கோ தீவுக்கு போகிறோம். இதுதான்.
ரூம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் விஎன்டி ரெண்டாயிரம் விஎன்டி is equal to அறுநூத்தி அறுபத்தாறு ரூபா ரெண்டு. ஒரு டாய்லெட் இருக்குது, நீட்டாக இருக்குது. இதான் பெட்டு. நான் படுத்து இப்போ கிளம்பியாச்சு, கிளம்பிக்கிட்டே இருக்கேன். ரோட்டு மேலே அப்படி பார்த்தோம்னா ரோடு தெரியுதா? இந்த அங்கே இருக்கு கடல். காலையில் போயிட்டு வந்துட்டேன் பீச்சுக்கு. ஃபெர்ரி வந்து இன்னொரு ஒன்றரை மணி நேரத்தில் போட் எடுக்கிறாங்க.
அடுத்த வீடியோவில் பூக்கோ தீவை பற்றி பார்ப்போம்.
இங்கேருந்து போகிற வழியில் சொல்கிறேன்.
இன்றைக்கி இந்த வீடியோ இதோட.